தாயக உறவுகளே இன்றைய நாளிலே நாங்கள் ஆனையுறவு உப்பளத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் உப்பளப் போராட்டம் அஹ் இன்றைய நாளிலே அஹ் இந்த முகாமைத்துவம் வந்து அஹ் எல்லோரையும் கூப்பிட்டு கலந்துரையா கலந்துரையாடியுள்ளது அந்த வகையிலே அந்த கலந்துரையாடத்துக்கு பின்னர் இங்கே இருக்கின்ற முகாமைத்துவம் எங்களையும் கூப்பிட்டு ஊடகங்களை கூப்பிட்டு கலந்துரையாடியது நாங்கள் அந்த வகையிலே நிறைய கேள்விகளை அவர்களிடம் தொடுத்திருந்தோம் அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பதிலும் தந்திருக்கிறார்கள் அந்த பதில் என்னவாக இருக்க போகுதுன்னு சொல்லி எங்களுடைய காணொலி ஊடாக பார்க்கலாம் நாளைய நாளும் இந்த போராட்டம் தொடருமா இல்லையா என்பதை நாளைய நாள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஆனால் இந்த முகாமையாளர்கள் அங்கே இருக்கிற உயர் பதவி வகிக்கும் பகி பகிக்கிறவர்கள் நிறைய சலுகைகளை நாங்கள் அவர்களிடம் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறோம் சொல்ல அதாவது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறிய சலுகைகளை அவர்கள் அவர்களுக்கு தாங்கள் வழங்கி இருக்கிறதாக கூறியிருக்கிறார்கள் அப்போது யார் பக்கம் இருக்கின்றது போர் போராட்டக்காரர்களிடம் இருக்கிற தப்பா அல்லது நிர்வாகத்தில் தப்பா என்பதை வீடியோக்குள் போய் பார்க்கலாம் வாருங்கள் வீடியோக்குள் போகலாம் வந்திருக்காங்க உப்பில் சம்மந்தப்பட்ட இடத்துல பெரியவங்க அதிகாரிகள் வந்திருக்காங்க பந்தயங்களை வந்து பார்த்து கரைக்க ஒரு இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷத்தால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிவிட்டு எல்லா ஆத்திரையும் கூட்டிகிட்டு கொடுக்க வாங்க கதை பண்ணுங்கள் இன்றைக்கு மற்றும் உங்களுக்கு நீதிமன்றத்தில் வந்து உங்களில் வழக்கு வந்து இன்றைக்கு வந்தது அசம்பந்தமாக சொல்ல முடியுமா நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு எல்லா வயசு மலிந்து எங்களுக்காக என்னோடய கோரிக்கையில் கூட படித்து காமிச்சாங்க படித்து காமித்ததோட சொன்னார் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கட்டாச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் வெளியில் சொன்னாங்க சரி இது வந்து மேல் தான் போடணும் சொன்னாங்க மேற்கோட்டுக்கு தான் போடணும் நீங்கள் கடந்து ஆர்டர் பண்ணி வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் ஹை கொடுத்து போடுவோம் நாங்கள் ஒவ்வொரு மக்களும் வந்து இப்போ இந்த குழந்தைகளில் போகிற காட்சியை பார்க்கக்கூடிய இருக்கும் உள்ள வந்து ஊட்டிக்கொண்டே பேச்சுவார்த்தை இருக்குது தொடர்ச்சியாக பார்ப்போம் உப்பளத்துக்கு உப்பளத்து அதிகாரிகள் போராட்டக்காரர்களை அவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு ஈடுபடுவதாக கூறியிருக்கிறார்கள் ஊழியர்களை உப்பளத்துக்குள் அழைக்கும் காட்சியும் அவர்கள் உப்பளத்துக்கு நுழையும் காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் அடுத்த கட்டமாக நடக்கப் போகிறது என்று தொடர்ச்சியாக காணையுடன் இழந்திருங்கள் ஒரு வழியா உள்ள வரக்கோல இருக்கு ஒரு பேச்சு வாங்குறதுக்கான கண்டுபிடிக்க போய்க்கு எங்களது ஊழியர்கள் உள்ளுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் பேச்சுவார்த்தை நடக்க போகிறது தொடர்ச்சியாக பல நாள் போராடு பின் கடைசியாக வெற்றி அடைந்த விதமா உள்ள வந்து ஒவ்வொரு மக்களும் வந்து உள்ள போய்கின்றது காணொலியை காணொடியா இருக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி தெளிச்சா காணொலியை பார்ப்போம்

வர்க்க மாதம் ஃபன் பண்ண தொடங்கியவுடன் இன்னொரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் இல்லை நாங்கள் இந்த குளம் வந்து எத்தனை ஏக்கர் காணி என்றதையும் அதில் எத்தனை பேர் இங்கே வேலை செய்யலாம் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க ஓ இப்போ நீங்கள் வேலை செய்கிற தான் நான் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கேன் ப்ரொடக்ஷன் என்ற ஏரியா பார்க்குக்குள்ள பருவகால ஊழியர்கள் சேர்ந்து இருநூறு பேருக்கு மேலே வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க இதைவிட இன்னொரு ஐம்பது பேருக்கு வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது இதை விட மேலதிகமாக இந்த சோழன் பல விட நவீனப்படுத்தப்பட்டால் இன்னும் இன்னும் ஒரு இருபத்தி ஐநூறு முப்பது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடக்கூடிய சந்தர்ப்பம் வழங்கப்படும் மொத்தமாக முந்நூறு பேர் வரை வேலை செய்யக்கூடிய ஆற்றலை இந்த ஒப்பளத்தில் நாங்கள் வந்து ஏற்படுத்தலாம் வருகிறார்கள் காலம் கடந்த பிறகு அதாவது பதினாலு நாட்கள் கடந்தது இன்றைய நாளிலே நீங்கள் அவர்களையும் கலந்துரையாடி காரணத்துக்காக இவ்வளவு நாட்டின் தள்ளிப்பட காலம் கடந்த என்று சொல்ல முடியாது ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வந்து ஒரு நிறுவன பிரச்சனை நாங்கள் நிறுவனத்துக்குள்ளே தீர்க்க வேண்டும் என்றபடியால் நான் பதினாறாம் திகதியே மூன்றாம் நாள் இவ்வளவு கெட்டான இதிலேயே மூன்றாம் நாள் அவர்கள் ரெண்டாம் நாள் கேட்டேன் அவர்களோட கதைப்பதற்கு ஆஹ் முடியாது என்று வந்து மூன்றாம் நாளே இந்த விஷயம்

எங்களுக்கு இந்த விநாயகர் வந்து என்னமா சரியான இங்கே இல்லையை கூப்பிட்டது மாதிரி பதினாறாம் திகதியை இங்கே வரும் பொழுது ஒரு ஊடகம் இங்கே அடைக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன உடனடியாக நடந்து விடும் நாளைக்கு சக்தி சக்தி நிறுவனம் சக்தி நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டு அது வந்து வீடியோ போடுவோம் ஆனால் உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து அரசு உத்தியோகத்தர்கள் எங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது மேலே வந்து எங்களுக்கு சம்பந்தமான இந்த இவ ஊடக சந்திப்புகள் வந்து எங்களுடைய செயலாளரினால் அல்லது அவர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் வழங்க வேண்டும் அவர்களுக்கு முழு சுதந்திர அந்த விடங்களை யாரோடும் எங்கள் போதும் கதைப்பதற்கு வந்து கேட்குற யார்கிட்டையும் இன்னும் கதைக்கலாமா எங்களுக்கு அவ்வாறு கரைக்க முடியாது கட்டுப்பாடுகள் இருக்கின்றது ஆகவே அதற்குரிய அனுமதிகளோடு வந்துதான் நாங்கள் ஏன்னா இங்கே உள்ள தீவிர தன்மையை சொல்லி அதுதானே நாங்கள் பிறகு சகலரையும் வந்து அழைத்திருக்கோம் அவர்களுடைய அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொல்லலாம் அல்லது போராட்டக்காரர்கள் சொல்லலாம் அல்லது உங்களுடைய பழைய ஊழியர்கள் என்று கூட பழைய ஊழியர்கள் நாங்கள் யோசிக்கலாம் நவேல் வரணும் அவர் இன்றைக்கும் ஊழியர்கள் அவர்கள் அவர்களுடைய போராட்டம் உங்களுடைய பார்வையில் சரியானதா தவறானதா அவர்களுடைய சில கோரிக்கைகள் நாங்கள் கேட்ட கோரிக்கைகள் அதாவது ஒரு மனித வாழ்க்கையில தங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை தருணம் என்று கேட்கிறது எந்த தப்பும் இல்லை தொடர்ச்சியாக வேலை தருணம் என்று கேட்டுக்கணும் அது ஒரு நியாயமான கோரிக்கை அந்த கோரிக்கை பதினாறாம் தகுதியை வெற்றி எங்களுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருந்தாலும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேலைகள் குறைவாக இருந்தாலும் அதை கருதிக் கொண்டு அரேஞ்ச்மெண்ட் செய்து அவைகளுக்கு அந்த கோரிக்கை நியாயமானது ஒரே எல்லா கோரிக்கையுமே ஏற்றுக் கொண்டுருக்கு ஒரே ஒரு கோரிக்கை மேனேஜ்மெண்ட்டை மேனேஜரை மாத்திரம் அந்த கோரிக்கை அது நடைமுறைக்கு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை முறை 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 வந்து என்ன ஓகே இங்க ஒரு விஷயம் உள்ளதானே இவர்கள் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் அந்த விடயங்களை நல்ல ஒரு கருத்தாளம் என்ற போய் எழுதப்படும் இந்தெண்ட விஷயம் குடிப்பீங்க எங்களுக்கு ஒரு ரெண்டு நிழமைக்கு முதல் வந்து சப்மிட் பண்ணலாம் சப்மிட் பண்ணினால் அதை நிர்வாக ரீதி மட்டமாக எடுக்க முடியுமா இருந்தால் அது மேனேஜர் என் மட்டத்துக்கு வருது அந்த மட்டத்திலேயும் நாங்கள் தீர்மானம் இல்லை இது எனக்கு மேற்பட்ட மட்டம் என்றால் நான் அதை வந்து போர்டுக்கு சப்மிட் பண்ணி போர்டுக்கு சப்மிட் பண்ணி இவர்களுக்கு நாங்கள் வந்து தீர்மானம் கொடுப்போம் இதான் ஒரு நடைமுறை அலுவலக நடைமுறை நடைமுறையான விஷயம் வந்து பின்பற்றப்படாமல் திடீரென கோட்டுக்கு குதித்து செய்யப்பட்டது ஒரு வித்தியாசமான உடையமே ஒழிய இந்த தண்ணியை வந்து அவடத்துக்கு தாங்க இதுல உள்ள பில்டர் தண்ணி எடுத்து தான் தாங்க அதில இந்த வெக்கோ பாக்கிய இதெல்லாம் வந்து உள்ள கதைக்கிற விஷயமே ஒழிய ரோட்டுக்கு வாழ்ஞ்சி குற்றத்தோட கதைக்கிற விஷயம் இல்லை ம ஒரு பெரிய இந்த கொண்டு ஆனால் நீங்கள் நினைக்கிறீர்களா உங்களுக்கு கீழ் நிச்சயமாக நாங்கள் சொல்ல நாங்கள் சகல நடவடிக்கைகள் சகல நடவடிக்கைகள் எடுத்துகின்றோம் இதை வந்து திறம்பட நடத்த வேண்டும் நான் எத்தனையோ தரவை சொல்லியிருக்கின்றேன் ஒப்பூட்டளவில் பார்த்து போனாங்க நான் ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கின்ற ஒரு உத்தியோகத்தர் எங்களது மியூசிக்கள்ளே பல கம்பெனிகள் நான் பெருசாக இருக்கேன் ஆனால் அங்கெல்லாம் உள்ள பிரச்சனைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது தலையடி குறைவான ஒரு நிறுவனம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய இருந்தது அந்தளவுக்கு வரதுக்கு நாங்களும் வந்து எவ்வளவு விஷயம் நான் கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும் ஒற்றுமையை ஏற்பட்டு எவ்வளவு எவ்வளவோ ஆனால் எங்களுக்கே இந்த முறை இவ்வளவு காலம் மேலே இந்த இந்த சோழன் இவர்களுக்கு முதல் எல்லாத்தையும் காலடி வைத்தவன் நான் பயில பயிலோட வந்து காலடி வைத்தவன் இவ்வளவு காலமும் நடக்காத சில விஷயங்கள் இந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நடக்கிறதுக்கும் அதுல சில சில விஷயங்களையும் பார்க்கும்போது எங்களுக்கு சில யோசனைகள் வருது எவ்வாறு குழப்பங்கள் வருகின்றன உங்களோட வீடியோ நம்பர் அளவுக்கு

கண்ட மாதிரி நாங்களுக்கு நோயான விஷயம் செக் பண்ணியும் பாருங்க இப்ப போன முறை எத்தனை பேர் ட்ரிப் போனா கண்டுபாரு போன முறை எத்தனை பேர் எங்களுக்கு எத்தனை பேர் வந்தாரு ஆனாலும் சார் சாரி ஆனாலும் இந்த இடத்திலே சில அநாகரிகமான செயல்கள் நடந்திருக்கிறதாக கூறுகிறார்கள் அதற்கு ஆதாரம் சேர்க்கிற போது தாங்கள் ஒப்படத்தில் வேலை செய்கிற போது ஆதாரங்களை திரட்ட முடியாது என்றும் அவர் கூறுகிறார்கள் அந்த அந்த அவர்கள் கூறி வருகின்ற குற்றச்சாட்டுகளை எளிவரும் காலங்களை உங்களுடைய நிர்வாகம் கருத்தில் கொள்ளுமா நிச்சயமாக அந்த உறுதிமொழி எங்களால் வழங்கப்பட்டு நடந்தது நடந்ததா இல்லையா என்பது வேற விஷயம் ஆனால் இவ்வாறான விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பதில் நாங்கள் வந்து ஒரு ஆகவே இவர்களுக்கு எவ்வாறு அறிவுரை வழங்கப்பட்டதோ மற்ற பிரிவினருக்கும் அதே போல் அறிவுரை வழங்கப்படும் அவ்வுடைய எங்களை வந்து பூர்த்தி செய்யும் போது எல்லாத்துக்குமே ஒரு லைன் மேனேஜர் மேனேஜர் இருக்கிறார் அதுக்கு கீழே அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்கிறார் அதுக்கு கீழே சோல்ட் ஆஃபீஸர் இருக்கிறார் சோல்ட் ஆஃபீஸர் இருக்கிற சூப்பர்வைசர் இருக்கிறார் சூப்பர்வைசர் தான் எங்களுடைய லேபரோடு நேரடியாக தொடர்புள்ளவர் சண்டைகள் அதிகமாக யாருக்கு வரும் சொன்னால் சூப்பர்வைசருக்கும் லேபஸுக்கும் தான் பெறும் ஆக மேனேஜர் வேண்டிய சந்தர்ப்பம் வந்து வருமானால் இவர்களால் எல்லாம் கீழே தீர்க்கையிலாக ஒரு மேனேஜர் அங்கே போய் மேனேஜர் என்ன ஒரு டிசிஷன் எடுப்பார் அந்த நேரத்தில் சில வருடத்தில் குழப்பமான சந்தர்ப்பம் இருக்கலாம் நீங்க நீங்க அளவு சொல்றது ஒரு சாதாரண வடிவம் சில நேரங்களில் எல்லாரும் சந்தோஷமா பொழுது அது ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு பிரச்சனையாக காட்டும்போது நீ என்ன போக ஒன்று சொன்னா

மெட்ட தொழிலாளர்கள் பாவங்கள் அதுகள் பாதிப்படக்கூடிய முடிவுகள் எடுக்கும் நடைமுறை சாத்தியமான முடிவுகள் ஒரு காலம் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் அவமரியாதை கதைக்கிறதோ இதையோ நான் ஒரு காலம் எட்டுக்கொள்ள மாட்டேன் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படி யாராவது இவர் எந்த மட்டத்துல செய்திருந்தாலும் அதற்குரிய இவர்கள் அரசியல் தலைவீடுகள் நடந்தோம்னா அரசியல் தலைவர்களும் அதுக்குரிய எங்களுக்கு ஆதரவு நடைமுறையில நீங்களும் பாக்குறீங்க நாங்களும் பார்க்கணும் இதை விட நாங்கள் இதுக்கு இதுக்கு மேலதிகமாக இது இப்படித்தான் இப்படித்தான வருமானத்துக்கு வரையலாது ஆனா நடைமுறையில் நீங்களும் பார்த்துக்கோன்னா இருக்கிறீங்க உண்மையில அரசியல் தலைவீடுகள் இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏன் அவர்கள் விளையாட வேண்டும் சரியான கேள்வி இந்த ஆணரவு உட்பட எனக்கு வடமாகாணத்தில் ஒரு பெரிய ஒரு நிற்கிற ஒரு நிறுவனம் இந்த நிறுவனத்துக்குன்ற பெயருக்கு அவப்பெயர் வச்சு இந்த நிறுவனத்துல வேலை செய்யற ஊழியர்களுக்கு அவப்பெயர் வச்சு இந்த நிறுவனத்துக்குள்ள ஒரு சொல்லி இந்த நாங்கள் பிரச்சனை எங்கென்ற ஒரு நிறுவனத்தை நாங்கள் தாழ்த்து இந்த நிறுவனத்தை நம்பி இன்றைக்கும் ஒரு அவர் இதுக்கு மேலே வேலை செய் செய்து கொண்டு இருக்கிறேன் இன்றைக்கு இந்த ஜார்க்கண்டில் இந்த மீட்டிங் வந்தார் அப்போ இந்த உலக பருவ கால சூழ்நிலைகளையும் வேலை அவை இந்த நிறுவனத்துக்கான இதில் மனு சொன்னால் அவடே வைத்த குடும்ப வாழ்க்கையிலும் வருமான பிரச்சனை வேணும் அதில் நான் உணர்வனும் யாராவது இதுக்கு பின்னால் ஒரு சக்திகள் இருந்தால் இந்த போராட்டத்துக்கு பின்னால் வேறு சக்திகள் இருந்தால் அவைகளில் அவை உணர்ந்து இந்த மக்களின் நலனுக்காக அப்படியே அனுபவி செய்யக்கூடாது அவங்களுடன் உங்களுடைய ஷெடலையும் உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி அந்த வகையிலே உயர் பதவியில் இருக்கிறீர்கள் இந்த நிர்வாகத்தை கொண்டிருப்பீர்கள் வகையில் ஒரு எங்கள் சார்பாக ஒரு கோரிக்கை வறிய மக்களை அதாவது கை கழுவி விடாமல் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அஹ் கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் நன்றி